வெற்றி இலக்குகளை அடைய இடைவிடாது தொடரும் பயணம். தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொண்டு ஒவ்வொரு தளத்திலும் தடைகளை தாண்டி சென்று வெற்றியை வெளிச்சமாக்குபவர் SGR film factory. ஒரு பெயர் ஓராயிரம் கனவுகளை நிஜமாக்கி காட்டும். அழைக்கிறோம் Tamil Nadu release, theatre release, SGR film factory Sridhar அவர்களை.
பத்திரிகை மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே பருத்தி டீம் சார்பாக நன்றியை சொல்லிக்கிறோம். நானும் நண்பனும் வந்து ஆக்சுவலி நானும் டைரக்ஷன் டீம் தான். எனக்கு ரிலீஸு பிஸ்னஸ் எல்லாமே எனக்கு பிடிச்ச ஒரு ஹாபி. ஸோ நான் லாஸ்ட் டைம் வந்து ஒரு நொடி ரயில் வந்து கேரளா கர்நாடகா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தேன். தமிழ்நாடு நண்பனோட பயணத்தில் நானும் ஒரு ஆளாக இருக்கணுன்றதுக்காக தமிழ்நாடு வந்து தேட்டரிக் ரிலீஸ் ஃபர்ஸ்ட் டைம் இந்த படம் ரிலீஸ் வரோம். அடுத்தடுத்த படங்கள் பண்ண போகிறோம் எங்களோட கம்பெனி சார்பாக. அதுவும் மெயினாக இந்த மாதிரியான லைவ் நல்ல படங்களுக்கான ஒரு படைப்பு எங்கே இருக்கோ அங்கெல்லாம் SGR film factory கண்டிப்பாக ரிலீஸில் நாங்கள் இருப்போன்றதுல இந்த டைமில் சொல்லிக்கிறேன். நண்பனை பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க எல்லாரும் சொன்ன மாதிரி தான் ராத்திரி 2 மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு கதை சொல்லுவாப்புல. உண்மை, ராத்திரி 2 மணிக்கு ஃபோன் பண்ணுவாப்புல. நண்பா என்ன டைம் தெரியுமா அப்படின்னு கேட்பேன். தெரியும் நண்பா 2 மணி. சரி ஓகே, உங்க வீட்டுல யார் கேட்கல, கதவு லாக் பண்ணிட்டு நான் பார்க்க வந்துட்டேன் நண்பா. இவர் பார்க்கல வந்துட்டு உட்காந்து தூக்கம் வரலன்னா கதை சொல்றதுக்கு நான் தூங்கிட்டு இருக்கால எழுப்பி கதை சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒரு மனுஷன். அதுக்கப்புறம் எனக்கு இவருக்கும் நிறைய கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும், நிறைய டிராவல் பண்ணுவோம். எங்க வீட்லயே வந்து கேட்பாங்க, நீ என்னதான் பண்ற, எங்களெல்லாம் மறந்துட்டு குரு கூடயே சுத்திட்டு இருக்க. அவ்வளோ டிராவல் பண்ணியிருக்கோம் நானும் நண்பனும் நிறைய விஷயங்கள். நண்பன் கூட எல்லாம் வந்து சில டைம் வெளியூர், இப்போ லாஸ்ட் டைம் கூட ஒரு லொக்கேஷன் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணோம். போயிட்டு அங்க இருக்கிற முன்ன பின்ன தெரியாத ஒரு ஊருக்குள்ள போய் 2 நாள் பார்க்குறேன். டீ கடையில பார்த்தா 4 பேர் வாங்க டைரக்டர் சார்ன்றாங்க, மாமா மச்சான் பழகிட்டார் எல்லாருக்கிட்டையும். ஆனா இன்னைக்கு தான் அவர் இப்படி பேசுற ஸ்டேஜ்ல ஏன் இன்னைக்கு இவ்வளவு நர்வஸ் ஆனான்னு தெரியல. எல்லாருக்கூடயும் ஜாலியா கனெக்ட் ஆயிருவாரு. ரெண்டாவது விஷயம், இந்த படம் வந்து 25 எத்தனை படம் வந்தாலும் எவ்வளவு தடைகள் வந்தாலும் 25 ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி ப்ரொடியூசர் கோதண்டன் சார் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. அதே விஷயத்துல நாங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து லட்சு கணேஷ் அக்கா, அந்த அக்கா போன்ல தான் பேசியிருக்கோம். இன்னைக்கு தான் வந்தாங்க, நேரில் பார்த்தேன். சார் அவர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் அடிக்கடி போவோம். ரொம்ப தங்கமான மனிதர். அதாவது ஒரு படம் வந்து ஒரு டைரக்டரும் ஒரு ப்ரொடியூசரும் சேரும்போது நல்லா இருக்கும், ஒரு படம் ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கும். ஆனா அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நெடல், ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை சங்கடங்கள் இருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் இந்த படம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு டேட் இப்ப வரைக்கும் சரி, அவங்க 2 பேரும் அவ்வளவு அந்யோன்யம். அவருக்கு தெரியாம இவர் எதுவும் பண்ண மாட்டார். ஒவ்வொன்றும் அவ்வளவு பாண்டிங்ல ஒரு ப்ரொடியூசரும் டைரக்டரும் இந்த அளவுக்கு கனெக்டிவிட்டியா இருக்காங்க. இதை தாண்டி இந்த படம் ரிலீஸ் டேட் போடுற அன்னைக்கு குரு அடுத்த படம் ஆரம்பின்னு சொல்லி அன்னைக்கே வார்த்தை கொடுத்தாரு ப்ரொடியூசர். உண்மையிலே சார் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா பல வெற்றி படிகளை வந்து இது மட்டுமே குருவோட லெவல் கிடையாது. இதை தாண்டி ஒன்று இருக்கு, அதை நான் நம்புறேன், ஒரு நண்பனா நம்புறேன். கண்டிப்பா வந்து இதை தாண்டி அடுத்த வருஷம் இன்னொரு படம் பெருசா ஒன்று வச்சிருக்காரு. அந்த கதை நான் உண்மையிலே நான் மிரண்டுட்டேன். பிஆர் நிதிஷ் கூட தெரியும். அப்புறம் இன்னொன்னு நிதிஷை பத்தி பேசி ஆகணும். பிஆர்ஓ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவாங்கன்னு. இன்னைக்கு விடிய காலையில நான் வந்து சரி ஓகே ஏரியா ஃபுல்லா போஸ்ட் ஓட்டலாம் ஓட்டிட்டு இருந்தாங்க. சரி எல்லாமே போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே டைரக்டர் வரேன்ட்டாரு. பிஆர்ஓ என் கூட சேர்ந்து இன்னைக்கு வந்து போஸ்ட் ஓட்டினாப்ல. அதனால நிதிஷ் சார், ஏன்னா அது வந்து நான் இது பிஆர்ஓ, நான் என் வேலை இதுதான் அப்படின்னு இல்லாம நட்புக்காக அவ்வளவு தூரம் இயங்கிட்டு இருக்காரு. ஸோ நிதிஷ்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்து சோனியா மேடம், நான் உங்களுடைய மிகப்பெரிய big fan ma'am. 7G rainbow colony வரும்போது நான் வந்து கிட்டத்தட்ட தேட்டர்லையும் படம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட சிடி அத்தனை வாட்டி அப்போல்லாம் சிடி அவ்வளோ வாட்டி உங்க படம் கோவில் எல்லாமே நான் வந்து அவ்வளோ ஃபேன், உங்களுக்கு மிகப்பெரிய பிக் ஃபேன். இந்த படம் நான் ரிலீஸ்க்கான வரதுக்கான விஷயமும் உங்களோட ஃபேனாக தான் இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன் ma'am. Thank you so much ma'am. படம் பார்த்தேன், உண்மையிலே எக்ஸ்ட்ரானரி ஆக்டிங் மேடம் சூப்பரா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மேடத்தோட வேற ஒரு ஆங்கிள் நீங்க இந்த படம் பார்ப்பீங்க. அப்புறம் வந்து ப்ரொடியூசரோட பொண்ணு நடிச்சிருக்காங்க வர்ஷா. அவங்க வந்து பயங்கரமா வந்து லாஸ்ட்லாம் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் வீக்ல ப்ரிவியூ பார்க்க தான் போறேன் கூடிய சீக்கிரம். அந்த பாப்பா எக்ஸ்ட்ரானரி பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி டைரக்டரோட பையன் திலீஷ் பிச்சுட்டான், கிளைமேக்ஸ்லாம் பிச்சுட்டான். நான் உண்மையிலே எனக்கே கண்ணீர் வந்துருச்சு அந்த படம் பார்க்கும்போது. ஸோ எனக்கு ஒவ்வொரு விஷயமும் எவ்வரி ஃப்ரேம் ஒவ்வொன்றுமே நீங்கள் பேக் ட்ராப் ஆகட்டும், அந்த நேட்டிவிட்டி ஆகட்டும், ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற திங்ஸ் அவ்வளோ லைவா. இதில் உண்மை நிறைய விஷயம் சொல்ல போனால் எல்லா வேலையும் இவரே ஒரே ஆள் எடுத்து போட்டு பண்ணி அந்த ஊரே ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இப்போ அந்த ஊருக்கு போனால் மாமா மச்சான் ஒரு ஊரே நீ கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பருத்தி படம் எடுத்த ஊரு தென்கனி கோட்டை. அந்த ஊரு எப்போ வரீங்க மாப்பிள்ளை, இவர் மாப்பிள்ளை மாதிரி பாக்குறாங்க. விட்டு எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு கூட கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்காப்ல. அதனால நெக்ஸ்ட் படம் கண்டிப்பா சொல்றேன், இந்த பருத்திக்கு அப்புறம் குரு பண்ற படம் மிகப்பெரிய சக்சஸா நெக்ஸ்ட் இயர் பேசப்படுற ஒரு படமா இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய எழுதுகோளும் அவருடைய வார்த்தைகளும் டைலாக் சென்ஸும் பயங்கரமான பிரில்லியன்ட். அவரோட பேனால் அந்த வரிகள்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இதுலயுமே எழுதியிருக்காரு. நீங்க கண்டிப்பா படம் பாருங்க. இந்த படம் நான் ரிலீஸ்க்கு வரதுக்கான காரணம் ஒரே வார்த்தை தான், ஒரு நல்ல படைப்பு, கண்டிப்பா அது மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும். இந்த படம் இன்னும் 100 வருஷம் கடந்தும் இந்த படத்தோட பேரை சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல படைப்பு குரு கொடுத்துருக்காரு. கண்டிப்பா அதை எடுத்துட்டு போய் நீங்க சேர்க்கணும். இந்த மாதிரி படங்கள் எந்த படம் இந்த மாதிரி வரும்போது எஸ்ஜிஆர் ஃபிலிம் ஃபேக்டரி கூட இருக்கும். அப்புறம் திருமலண்ண தம்பி ஒரே ஒரு வார்த்தை தான் நேற்று கேட்டேன். ஆடியோ வந்து திருமலண்ணன் தான் வாங்கியிருக்காரு. நேற்று கேட்டவுடனே ஒண்ணுமே சொல்ல, தம்பி பண்ணிடலாம் விடு அப்படின்னாரு ஒரே வார்த்தை. இந்த நேரத்தில் திருமலண்ணாவுக்கு நன்றி. அப்புறம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you all.
Thank you Sridhar.
Producer Kothandan sir, director Guru sir, Udaya sir, Thirumalai sir மற்றும் சோனியா மேம். எனக்கு குரு சார் பல வருடங்களாக தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 வருஷம் முன்னாடியே எனக்கு ஒரு கதை ஒன்று சொன்னார். ரொம்ப நல்ல இயக்குனர், நல்ல ரைட்டர், நல்ல கிரியேட்டர். ஆக்சுவலாக ரொம்ப நல்லா சொல்லுவார் கதையை. சார் சொன்ன மாதிரி அவர் இங்கே ஏன் இவ்வளோ நர்வஸாக நடித்தாருன்றது எனக்கும் தெரியல. நான் ரொம்ப நல்லா பேசுவார் ஃபோன்லலாம், பயமாக பேசுவார். நான் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு கதை ஒன்று சொன்னார் என்கிட்ட. இது அமைதியாக உட்கார இருப்பார். அதாவது பஞ்சதந்திரத்தில் வந்து ஸ்ரீமான் வந்து ஒரு வண்டி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுவார், ஒரு வண்டி இடிப்பார், இடிச்சு இப்படி போய் நிற்பார். நான் இடிக்கவே இல்லை, அது மாதிரி தான் அவர். பட் நல்ல அவர் சார் சொன்ன மாதிரி நல்ல ஒரு இயக்குனர், நல்ல ஒரு நடிகர், ஒரு விஷயத்த எடுத்து சொல்கிறதுக்கும் ஸ்கல்ப் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு இயக்குனர். இப்போ யாரும் கம்பேர் பண்ணல உண்மையால. இப்போ இருக்கிற லீடிங் ஒரு சில இயக்குனர்கள் இருக்காங்க, மாதிரி செல்வராஜ் சார், கார்த்திக் சுப்புராஜ் சார், இது மாதிரி நிறைய ஒரு டைரக்டரோட இடத்துல கூடிய சீக்கிரம் விரைவில் அந்த இடத்த பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதியும் இருக்கிற நல்ல ஒரு இயக்குனர் தான் குரு சார். கண்டிப்பாக சில பேர் கதை ரொம்ப நல்லா அழகாக சொல்லுவாங்க, சில பேருக்கு எடுக்க வராது, சில பேருக்கு சொல்ல எடுக்க தெரியும், அதை சொல்ல தெரியாது. சில பேர் அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும். இவர் அனைத்தும் எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு நல்ல ஒரு இயக்குனர். சில சினிமாவில் லக்குன்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம என்ன உழைச்சாலும் அது கண்டிப்பாக நேரம் காலம் கொண்டு போய் தள்ளுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். அதுக்கான நேரம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கு நம்புறேன் சார் கண்டிப்பாக. ஏன்னா சில படத்தோட டைட்டில் எல்லாத்துக்கும் அமையாது. பருத்தின் டைட்டில், அதில் அந்த அந்த லீட் ரோல் யாரை வச்சு உமன் சென்ட்ரிக்காக பண்ணுறோம், அந்த போஸ்டர் அடிக்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கும் சோனியா மேமை பார்த்தாலும் எனக்கு அந்த நான் இப்போ தான் நேரில் பார்க்குறேன், அதே மாதிரி தான் இருக்காங்க, கொஞ்சம் மெச்சோர்டாக. அந்த 7Gயோட அந்த பாட்டு தான் கண்ணில் இன்னும் நிற்குது. அது ஆக்சுவலாக அதை அழிக்க முடியாத ஒரு விஷயம். உண்மையாலே இந்த படம் வந்து இதில் சார்ந்த மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் அமையணும். ப்ரொடியூசருக்கு போட்ட காசு கண்டிப்பாக வரும். நீ சின்ன படம் பெரிய படம் கண்டிப்பாக கிடையாது. அதை கொண்டு போய் சேர்க்குற ப்ரெஸ் அண்ட் மீடியா உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இல்லாமல் நான் இல்லை, நீங்கள் இல்லாமல் யாருமே சத்தியமாக கிடையாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வாய்ப்பளித்த நன்றி. அன்பேஷம். Thank you.